Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மருதுபாண்டி சுரேகா அவரது காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு அஞ்சாமடை மண்ணின் மைந்தர்கள் அன்னமுடைய அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
அண்ணே வீரர்கள் கவனமா ஆடுங்க.
அப்ப வீரர்கள் சேஃப்டியா விளையாண்டுக்குங்க, சேஃப்டியா விளையாண்டுக்குங்க, வீரர்கள் சேஃப்டியா விளையாண்டுக்குங்க.
எல்லா கோட்டுக்கு மேல வருதுனே மாடு. அண்ணே நீங்க எல்லா கோட்டு தான் நினைச்சு நிக்கிறீங்க, எல்லா கோட்டுக்கு மேல வருது, சேஃப் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
அண்ணே முன்னாடி நிக்கிற ஆளு, ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆளு, அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆளு, காது கேக்குதா அண்ணே? கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம மல்லி. அனே வாழ ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் நான் மாத்தி பிடிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராஜேஷ் தனசேகரன் பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல அஞ்சான்படை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா. அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராஜேஷ் தனசேகரன் பிரதர்ஸ் அஞ்சாமடை சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
எங்க வாப்பா எல்லாம் அமைதியா இருக்க, ஜோரா சீடியை கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
வெட்டி இழுக்காதீங்க.
அப்போ வாழை வெட்டி இழுக்காது, எவ்வளவு வேணாலும் சவட்டிக்குங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்காதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா. இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Dharmaraja Varadamaran காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரட்டாபட்டி இளமநாயகியம்மன் குளம். அதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் திருத்தேர்வலை ஆகாச காளியம்மன் துணையோடு வித்யா தேவி அவரது தம்பி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு சார்பாக மதுரை மாவட்டம் மாவீரன் சுரேஷ் நினைவாக கட்டப்புலி கருப்பன் குழு. அதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை நபா அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
பலவிழி ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வரிய வந்து கொண்டிருக்கின்ற சுத்தியணி SK Kannan கொம்பன் காலை உரிமையாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா?
அப்ப வர்ற வழியில ரோட்ல அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த போய் அன்னதானத்துல கலந்து கொண்டு அன்னதானத்தை சிறப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்னதானம் இந்த ரோட்டு ஓரத்துல நடந்துகிட்டு இருக்குது. அங்க போய் அன்னதானம் சாப்பிடுறோம், சாப்பிட்டுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டிய கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை. காளையா காளையா மாட்ட விட்டுருங்க.
காலையர்களா மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றிலே அஞ்சாமடை அன்னமுடைய அய்யனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ஆற வர வேணாம், ஆற வர வேணாம், ஆற வர வேணாம், ஆரவாரம் வேண்டாம்.
ஆரவாரம் பண்ணாதீங்க.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இதே மாதிரி இந்த பெண்கள்லாம் அடுத்த மாடு பிடிச்சவனே கை தட்டணும். அது என்ன உள்ளூர்காரர்களுக்கு ஒரு நியாயம், வெளியூர்காரர்களுக்கு ஒரு அநியாயம்? ஏன் அப்படி பண்றீங்க?